வணக்கம். நம்ம இப்ப நிக்கிறது தாமிரபரணி ஆத்துக்கு மத்தியில இருக்கிற kurukkuthurai murugan கோயில் பக்கத்துல நின்றுட்டு இருக்கோம்.
இதுல பிளம்பலும் இரண்டு நாத வாய்க்காலுக்கு அப்படின்னு இந்த கல்வெட்டு தொடங்குது. அதை வச்சு பிளம்பலும் அப்படின்னா பிரிச்சு விடுறதுன்னு அர்த்தம். இங்க வர வந்து ஆற்றை வந்து பிரிச்சு இந்த கோயிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பிரிச்சு விடுறதுக்காக ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கல்வெட்டுல இருக்கிற செய்தியா நம்ம பார்க்கிறோம்.
அந்த காலத்துல இருக்க கட்டடக்கலை அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கோயில்ல வந்து ஒரு ஏழு இடத்துல பார்க்கலாம்.
வணக்கம். நம்ம இப்ப நிக்கிறது தாமிரபரணி ஆத்துக்கு மத்தியில இருக்கிற kurukkuthurai murugan கோயில் பக்கத்துல நின்றுட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா முன்னூத்தி ஐம்பது வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. ஆனா எங்க துறையில மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல தொல்லியல் இரண்டாம் ஆண்டு படிக்கிற மீனான்ற மாணவி ஆராய்ச்சி பண்ணா. அந்த பண்ண அந்த மாணவி பண்ண ஆராய்ச்சியில ஒரு உண்மை தெரிய வந்தது. கோயில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷத்துக்கு முந்தினது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கண்டுபிடிச்சா. அது எப்படின்னா, இந்த கோயில் வெளி சுற்று பகுதியில ஒரு கல்வெட்டு கண்டுபிடிச்சா. அந்த கல்வெட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம். அந்த கல்வெட்டுக்கு பக்கத்திலேயே என்ன ஆச்சுன்னா, கோயில் உறுப்புகள் கொஞ்சத்தை பார்த்தா அதுவும் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பழமையானது. ஸோ இதை கண்டுபிடிச்ச பிறகு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஆஹ் இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து கருவறை கோயில். என்ன உள்ள ஒரு பெரிய பாறையை குடைஞ்சு அதுல முருகர், வள்ளி, தெய்வானெல்லாம் செதுக்கியிருக்காங்க. இது கருவறை கோயில். அப்போ வெளிப்பிரகாரமே அது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அப்படின்னா அந்த கருவறை வந்து இன்னும் பழமையானதா நிச்சயமா இருக்கும்.
நம்ம இப்ப இருக்கிறது kurukkuthurai murugan கோயிலோட நுழைவாயில இருக்கோம். பொதுவா கட்டிடக்கலை அமை கோயில் கட்டிடக்கலையில நுழைவாயிலுக்கு மேல இருக்கிறத கோபுரம்னு சொல்லுவோம், கருவறைக்கு மேல இருக்கிறத விமானம்னு சொல்லுவோம். இப்ப இருக்கிற இந்த கோபுரம் வந்து இப்ப ரீசெண்டா கட்டுறது. அடிக்கடி இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த கோபுரம் உடைஞ்சு விழுறதையும் மறுபடியும் வந்து அதை சீரமைக்கிறதையும் மறுபடியும் சீரமைப்பு நடந்துகிட்டே இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆயிரம் வருஷம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிற அந்த கல் கோபுரம், கல் விமானம் இருக்கு. அந்த கல் விமானத்தை இத்தனை வெள்ளங்கள் தாண்டியும் அதை வந்து எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கறத வந்து நிதர்சனமான உண்மை. நீங்க கோபுரத்துக்கும் அந்த விமானத்துக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கோபுரம் எத்தனை தடவை விழுந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கல் விமானத்தால எதுவுமே பண்ண முடியல அந்த வெள்ளத்தால. இந்த கல்வெட்டு தான் இங்க கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்வெட்டு. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முற்பட்டது. எழுத்தமைதியை வச்சுதான் இது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அப்படின்னு சொல்லுதோம். அதுக்கப்புறம் இதுல பிளம்பலும் இரண்டு நாத வாய்க்காலுக்கு அப்படின்னு இந்த கல்வெட்டு தொடங்குது. அதை வச்சு பிளம்பலும் அப்படின்னா பிரிச்சு விடுறதுன்னு அர்த்தம். இங்க வர வந்து ஆற்றை வந்து பிரிச்சு இந்த கோயிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பிரிச்சு விடுறதுக்காக ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கல்வெட்டுல இருக்கிற செய்தியா நம்ம பார்க்கிறோம்.
கோயிலை தொடர்ந்து இருக்கிற ஆற்று மண்டபத்துல இருக்கிற கரையில படித்துறையில இருக்கிற இரண்டாவது கல்வெட்டு இது. இந்த கல்வெட்டு எண்ணூறு ஆண்டுக்கு மேற்பட்ட கல்வெட்டு. இந்த கல்வெட்டு சிதிலம் அடைஞ்சிருக்கிறதுனால முழு செய்தி நம்மளால எடுக்க முடியல. இருக்கிற செய்திகளை வச்சு நிலதானம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். இது கோயிலுக்கு தெற்கு பக்கம் நம்ம இருக்கோம். இங்க இருக்கிற ஆற்று மண்டபத்துல படிக்கட்டுல இந்த கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அப்படின்னு எழுத்து அமைதி பத்தி சொல்றோம். பாதி கல்வெட்டு தூணுக்கு அடியில இருக்கிறதுனால நம்மளால முழுமையா படிக்க முடியல. இதுல கடமைக்கு அந்த மாதிரி சில வார்த்தைகள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த மண்டபம் கோயிலோட சேர்ந்த அமைப்பு தான். இந்த மண்டபம் மூன்று பக்கம் வந்து சுவரால சூழப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மட்டும் கேப் இருக்கு. சோ அதுல வந்து தண்ணி நம்ம நிரம்பி வரும்போது வெள்ள காலங்கள்ல இதுல சவுண்டு வர்றதா வந்து சொல்றாங்க. அதனால இது சங்க மண்டபம் இல்ல நீர் மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்க மண்டபம் முங்குற வரைக்கும் இந்த சவுண்டு வருது. இந்த மண்டபம் முங்கியாச்சுன்னா இங்க வெள்ளம் வந்து அதிகமா இரு அதிகமா ஆகிடுது, இந்த கோயில் முங்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லாரும் பாது பாதுகாப்பான இடத்துக்கு போறாங்க அப்படிங்கறது இந்த சவுண்டு மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. கோயிலோட மேற்கு பக்கம் நிக்கிறோம். ஆறு இந்த திசையில தான் ஓடி வருது. மேற்குல இருந்து கிழக்கு பக்கமா ஆறு ஓடி வருது. இந்த கோயிலோட மேற்கு பக்கம் இந்த சுவர் பாத்தீங்கன்னா போட் ஷேப்ல இருக்கு. அதாவது படகோட முகப்பு பகுதி பாத்தீங்கன்னா இப்படி கூர்மையா இருக்கும். எதுக்குன்னா அது அப்பதான் வந்து பயணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், தண்ணியை வந்து கிழிச்சு விடும். அதே மாதிரி இந்த பகுதி வந்து வெள்ளம் வரும்போது அந்த வெள்ள வெள்ள ஆற்று நீரை வந்து பிரிச்சு விட்டு கோயிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நமக்கு இது வந்துட்டு உதவியா இருக்கு.
இந்த kurukkuthurai murugan கோயில வந்து நம்ம பார்க்கறது வந்து இரண்டாம் பிரகாரத்துல பார்க்குறோம். இரண்டாம் பிரகாரத்துல பார்க்கும்போது இப்போ இந்த கோயில் வந்து பல கட்டத்துல பிரிச்சு கட்டியிருக்கிறதுக்கான எவிடன்ஸ் வந்து ஆதாரம் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. எப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு கோயில் அமைப்புனா அதிஷ்டானம், பாதம், பிரஸ்தரம், கண்டம், சிகரம், கலசம் அந்த அமைப்புல நின்ற நிலையில கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது இது ஒரு சுவர் பகுதி. அந்த சுவர் பகுதியில வந்து இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரஸ்தர மட்டம் வருது. அப்ப இந்த பிரஸ்தர மட்டம் வரும்போது மேலேயும் சுவர் பகுதி, கீழே சுவர் பகுதி, இடையில வந்து சம்பந்தம் இல்லாம இந்த பிரஸ்தரம் கொண்டு வராங்க அப்படின்னா இது வந்து இடைக்காலத்துல வந்து பிரிச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். சோ அப்ப வந்து அந்த கல்வெட்டு ஆதாரத்தை பார்க்கும்போது ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முற்பட்ட காலத்தை கணிக்கும் போது அந்த காலத்துல இருக்க கட்டடக்கலை அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கோயில்ல வந்து ஒரு ஏழு இடத்துல பார்க்கலாம். அது மாதிரி வந்து இப்ப நீங்க பாக்குறது இந்த ஒரு இடத்துல பார்க்கணும். அதே மாதிரி வந்து அங்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அது எட்நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டது அப்படிங்கிறத நம்ம உறுதி சொல்றோம். அப்போ இந்த இடத்துல இந்த சுவர் பகுதியில இந்த இடத்துல அந்த பிரஸ்தர மட்டம் இடையில சொல்லி இருக்கனால இது வந்து பிரிச்சு கட்டியிருக்கான எவிடன்ஸ் இருக்கு. அப்போ இந்த கோயிலோட நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல அப்படிங்கும் போத இந்த கோயில் முன்னூத்தி ஐம்பதுக்கும் போது இப்ப இந்த கோயிலுக்கு முன்னாடி இதை பிரிச்சு கட்டியிருக்காங்கன்னா அப்ப அதுக்கு முன்னாடியும் கோயில் இருந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரம் வந்து நமக்கு தெரிய வருகிறது.
திருநெல்வேலியில இருக்க kurukkuthurai murugan கோயில்ல இருக்க அந்த மேல் தரையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்துல கோயில் கட்டப்பட்டிருக்கு. வெள்ளப்பெருக்கு மிக அதிகமா வரும் போத இக்கோயில வந்து கருவறை வந்து ஃபுல்லா மூடி கோயில் இங்க பாக்குற அந்த விமானம் வந்து பாதி தொலை மேல வரைக்கும் மூடி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். தண்ணி வெள்ளப்பெருக்கு இல்லாம.
அது எப்படி அப்படின்னா, இந்த வெள்ளம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த நீர்த்தாரையில இருந்து வெளி பகுதியில இருந்து உள்ப கருவறைக்குள்ள தண்ணீர் ஃபர்ஸ்ட் வருது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஏரியாவா போகுது. அப்ப ஏறி போகும்போது உள்ள கோயில் ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சு அதுக்கு மேல வரும்போது ஃப்ளோர் மூடி இந்த பாக்குற இந்த துவிதள விமானத்துக்கு மேல அந்த கலசம் வரைக்கும் கூட மூழ்கிற தன்மை இருக்கிறத நம்ம அறிய முடிகிறது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த kurukkuthurai murugan கோயிலோட வெளிப்புற சுவர் பகுதியை பாக்குறோம். இந்த சுவர் பகுதி மட்டுமல்ல, இந்த கோயிலோட கட்டடக்கலை அமைப்பு வந்து இன்டர்லாக்ல தான் கட்டியிருக்கிறத வந்து நம்ம அறிய முடிகிறது. அதனால உள்ளே வந்து இந்த பார்க்கும்போது இன்டர்லாக் இன்டர்லாக் வந்து இங்க இங்க நம்ம பாக்குறோம். வெளிப்புற சுவர் பகுதியில ஃபுல்லா பாக்குறோம். அதே ஆனா இங்க பார்க்கும்போது இந்த சுவர் பகுதி நேரா தான் இருக்கிற மாதிரி தெரியும். கட்டுமான அமைப்புல வந்து ஒவ்வொன்றா கட்டுன மாதிரி இருக்கும். ஆனா இதுக்குள்ளேயே வந்து இடையில இடையில பாத்தீங்கன்னா இன்டர்லாக் இருக்கும். ஒரு குழி மாதிரி அதுக்குள்ள வச்சு பார்க்கும்போது அந்த கல்லு வந்து சேக்காகாம இருக்கிறதுக்கு ஒரு பக்கம் இந்த பக்கம் வந்தா ஒரு பக்கம் இந்த பக்கம் ஆப்போசிட் வர மாதிரி இருக்கு. சோ அதனால வந்து என்னன்னா ரெண்டு சமமா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இது நம்ம வெளி வெளிப்புற பகுதியில இருந்து பார்க்கும்போது ஒரே சீரா இருக்கும், ஒரு சுவர் பகுதி மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுக்குள்ளேயே வந்து ஒவ்வொரு தூண் ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து அந்த இன்டர்லாக் இருக்கிறது அறிய முடியுது.
இந்த kurukkuthurai murugan கோயில்ல மேல் தளத்துல இது மாதிரி துவாரங்கள் இருக்கு. மொத்தம் இருபத்தி நாலு துவாரங்கள் இருக்கு. இந்த துவாரங்கள் வந்து பல உதவி பண்ணுது இந்த கோயிலுக்கு. ஒண்ணு என்ன என்ன ஆகுதுன்னா, இது வழியா சூரிய ஒளி வருது. வந்த சூரிய ஒளி இந்த ஓட்டைக்குள்ள இருந்து வந்து பிரதிபலிச்சு அறையை வந்து இந்த கோயிலை வந்து வெளிச்சமா வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இந்த துவாரங்கள்ல ஒண்ணு வந்து இந்த கோயிலை குளுமையா வச்சிருக்கிறது இந்த துவாரங்களோட ஒரு வேலை. ரெண்டாவது வேலை என்ன பண்றதுன்னா, வெள்ளம் வர்ற நேரத்துல கோயில் படிப்படியா நிரம்பும். நிரம்பும் போது ஆஹ் என்ன ஆகும்னா உள்ள ஏர் லாக் ஆகும். காத்து உள்ள வந்து இருக்கும். காத்து வெளியில போறதுக்கு இடம் இல்லைன்னா கோயிலோட நிலைப்புத்தன்மை குறையும், ஸ்டெபிலிட்டி குறைஞ்சிரும். அப்போ உள்ள இருக்கிற காத்தை வெளியே தள்ளணும், முழுசா ஏர் முழுசா வந்து தண்ணி உள்ள நிரம்பணும். நிரம்புனா கோயிலுக்கு வந்து நிலைப்புத்தன்மை அதிகம். அதனால என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள தண்ணி வர வர இங்க இருக்கிற காத்தெல்லாம் இது வழியா வெளியில போயிடும். வெளியில போச்சுன்னா ஃபுல்லா உள்ள தண்ணி இருக்கும். தண்ணி உள்ள ஃபுல்லா இருக்கிறதுனால கோயிலோட எடை வந்து அதிகமாகுது. அப்போ வெள்ளத்தை தாங்கி நிக்கிற சக்தி இந்த கோயிலுக்கு கிடைக்குது. அப்போ இந்த ஓட்டையோட இந்த துவாரத்தோட வேலை வெள்ள நேரத்துல இதை காப்பாத்திக்கிறதுக்கு, கோயிலை காப்பாத்திக்கிறதுக்கு அமைச்சிருக்காங்க ஒண்ணு. அடுத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த இருபத்தி நாலு துவாரங்கள் வழியா உள்ள தண் இது என்ன காத்து வந்து போயிட்டு இருக்கிறதுனால பேசுனா எக்கோ அடிக்காது. அப்போ உள்ள வந்து நம்ம பேசலாம், மந்திரம் சொல்லலாம், இந்த சொற்பொழிவு பண்ணலாம், பேசுறதுக்கு இப்ப இது ரொம்ப வசதியா இருக்கும். ஸோ அது மாதிரி ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது என்ன பண்ணலாம், அந்த காலத்துல லைட் இருந்திருக்காது, பந்தம் தான் வச்சிருப்பாங்க. இயற்கையா அந்த கோயிலுக்கு வெளிச்சம் வேணும்.
இப்போ என்ன நடக்கும், நம்ம திருவிழா காலத்துல பந்தல் போட்டிருப்பாங்க. அதுல சின்ன சின்ன ஓட்ட வழியா பார்த்தீங்கன்னா கீழே அப்படி அப்படியே முட்டை முட்டையா முட்டை முட்டையா லைட் தெரியும். அதே மாதிரி இங்க என்னன்னா அந்த ஓட்டை போட்டிருக்காங்க. ஓட்டை வழியா அப்படி வந்து ரவுண்டா லைட்டு தெரியாதுங்க. இங்க என்ன ஆகும், அந்த வர்ற லைட்டு இந்த ஓட்டை வழியா வந்து அங்கங்க செதறும். ஏன் செதறுதுன்னா ஓட்டை அப்படி செங்குத்தா போட்டிருக்க மாட்டாங்க, ஓட்டையை லேசா சரிச்சு போட்டிருப்பாங்க. அப்ப சூரிய ஒளி அங்க பட்டு இங்க பட்டு செதறி உள்ள வரும். பாக்குறதுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கும். அந்த லைட் வந்து இப்போ உள்ள டியூப் லைட் போட்ட மாதிரி உள்ள ஒரு அமைப்பு தெரியும். ஸோ அதனால இயற்கையாகவே ஆஹ் வெளியில சுத்தி நம்ம பாறையினால இந்த கருங்கல்னால இந்த கோயிலை கட்டினாலும் உள்ள இருட்டா இருக்காது. அங்கங்க டியூப் லைட் போட்ட மாதிரி பாக்குறதுக்கு சூப்பரா அழகா இருக்கும். கருவறை ரொம்ப சின்ன இடம், ஓகேவா? ஆனா கருவறையை சுத்தி வர்ற அந்த பிரகாரம் ரொம்ப பெருசு. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த க நம்ம சுத்தி வர்றது பாறை, பெரிய பாறையை, ஆனா சுத்தி கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. அதாவது வலுவான பாறையை சுத்தி இந்த சுற்று பிரகாரம் பண்ணியிருக்காங்க. சாமி இருக்கிறதுக்கு கட்டின மூலஸ்தானம் ரொம்ப சின்னது. அந்த அந்த மூலஸ்தானத்துக்கு மேலதான் விமானம் இருக்கு. விமானம் என்ன பல கல்லுனால செஞ்சது. இன்டர்லாக்கிங் மெத்தட்ல அது ஒன்னோட ஒண்ண அடுக்கி அந்த விமானம் செஞ்சிருக்காங்க. அது பல ஆயிரம் கிலோ எடை உள்ளது. அதே மாதிரி இந்த கோயில் சுவர்களும் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கிங் மெத்தட்ல தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரே இடத்துல எடுத்து பிடிச்சி அதே இடத்துல வைக்கிறதுக்காக மேல அவ்வளவு பெரிய வெயிட்டான விமானத்தை, விமானம் கல்லாலான விமானத்தை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பாறைகள், இந்த சுவர்கள், அப்புறம் இங்க உள்ள கல் எல்லாம் எதுவும் நகலாம அதை அமைக்க பிடிச்சிக்கிட்டு இருக்கு. கூடுதலா என்ன ஆகுது, இது வந்து மலையை சுத்தி பண்ணியிருக்கிறதுனால எத்தனை வெள்ளத்தையும் தாங்குற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்கு. இந்த இந்த கோயிலுக்கு அந்த சக்தி இருக்கு. ஏன்னா ஒரு கிரானைட் பாறை சுத்தி தான் இந்த மூலஸ்தானமே பண்ணியிருக்காங்க. இது கருவறையோட சுவர், இது கருப்பறைக்கு வெளிப்பக்க சுவர். இதுல இந்த சுவர் ஆரம்பிக்கிற இடம் இருக்கான அப்படி வந்தீங்கன்னா இது ரெண்டாவது காணல், இந்த இடம் ரெண்டாவது காணல். இது இதுல இருந்து அந்த கடைசி வரை ஒண்ணுதான். இது ரெண்டாவது காணல். இதுல இருந்து வந்தீங்கன்னா இது மூணாவது காணல். இப்போ இங்க இருந்து வந்தாச்சுன்னா இது நாலாவது காணல். இப்போ இங்க இருந்து வந்தா ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு கார்னர் ரெண்டாவது, அதாவது கருவறையை சுத்தி உள்ள வெளிப்புற சுவர்ல அஞ்சு கார்னர் வர்ற மாதிரி இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கருவறை வந்து எண்கோண வடிவத்தில் இருக்கு. கருவறையை சுத்தி உள்ள இந்த கட்டடம், இந்த சுவர் வந்து ஐங்கோண வடிவத்தில் இருக்கு.
இதுக்கு பின்னாடி இன்னொரு க பிரகாரம் இருக்கு. அந்த பிரகாரத்தோட வெளிச்சுவர் பாத்தீங்கன்னா அருங்கோணத்துல இருக்கு. இப்போ உள்ள மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அருங்கோணம் தான் ரொம்பவும் நிலைப்புத்தன்மை அதிகம் உள்ள ஒரு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுது. ஸோ அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுலாம். அதனால தான் என்ன பண்றாங்க, வெளிச்சுவரை அருங்கோணத்துல பண்ணியிருக்காங்க. அப்புறம் உள்ள வந்து ஐங்கோணம், கருவறை வந்து எண்கோணம். என்ன இந்த கோணங்கள் அதிகமா இருக்குதுல இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு, இன்னும் நிறைய விவரங்களை உள்ள கொண்டு வர வேண்டியது இருக்கு. ஸோ ஆயிரம் வருஷம் பழமையான அந்த கோயில்ல இருக்கிற தொழில்நுட்பத்தை ஒன்னொன்னா பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு, ஆஹ் ஆஹ் சந்தோஷமா இருக்கு.
அருள்மிகு kurukkuthurai திருவுருவாமலை எனும் kurukkuthurai அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியுடைய தனிப்பெரும் கருணையினாலும் இந்த ஆலயமானது வட்ராஜ நதி தாமிரபரணி நதியிலே அமைய பெற்று பெற்றிருக்கின்றன. இந்த ஆலயமானது சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. திருச்செந்தூருக்கு இங்கிருந்து சுவாமி சிலை எடுத்து கொண்டு போய் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த பாறை பெரிய பாறை, இது பாறையை உடைஞ்சி இங்க சுவாமி சிலை வர வச்சிருக்காங்க. பாதி பாறையை எடுத்து கொண்டு போய் செஞ்சு வச்சிருக்காங்க திருச்செந்தூர்ல. மேல ரோட்டு மேலையும் ஒரு கோயில் இருக்குது, பழைய கோவில், மேல கோவில் சொல்றது. எப்படி திருச்செந்தூர்ல அம்சமோ அதே மாதிரி இது பழைய ஆதி திருச்செந்தூர்னு சொல்றது. ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் எப்படி தொப்புகளோட தொப்புள் குடி உறவோ அந்த மாதிரி நம்ம kurukkuthurai சுப்பிரமணிய சுவாமிக்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. பதினாறாம் நூற்றாண்டுல அந்த கோயில் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னால சுவாமி சிலை இருந்திருக்கு. சுவாமியை பாறையிலேயே வழிபாடு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காங்க முன்னோர்கள்லாம். பதினாறாம் நூற்றாண்டுல கோயில் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. திருச்செந்தூருக்கு வேண்டிட்டு போக முடியாத நேர்த்திக்கடன் வேண்டுதல் இங்கே செலுத்தலாம், அங்கே வேண்டிட்டு அங்கே போய் செய்ய முடியாது. வெள்ளம் வர சமயத்துல கோயில் அப்படியே சூழ்ந்துரும் தண்ணி. இங்க கல்பாலம் இருக்குது. ஆத்துக்கு ஆத்தங்கரை தாமிரபரணி நதிக்குள்ள ஆத்துக்கு மத்தியில தான் அந்த கோயில் அமைய பெறுகின்றது. சுயம்புமூர்த்தி குடவர கோயில். மழை காலத்துல தண்ணி நிறைய வரும்போது சுவாமி அப்படியே வளமா வந்து அபிஷேகம் பண்ற தீர்த்தம் வெளியே போறதுக்கு பாதை இருக்கு, மடை இருக்கு. அந்த மடை வழியா உள்ள வர அப்படியே ஃபுல்லாவே வந்துடும், கோயிலே மூழ்கிடும். அந்த சமயத்துல உற்சவ மூர்த்தியெல்லாம் எடுத்து கொண்டு போய் இந்த ரோட்டு மேல மேல கோயில் இருக்கு சுப்பிரமணிய சுவாமி கோவில், அங்க வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவோம். அங்க வச்சு திருவிழாக்கள் விசேஷங்கள்லாம் நடைபெறும். வெள்ளம்லாம் வடிஞ்சோடனே அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணிட்டு சுவாமிக்கு ஒரு பிராயசித்த ஹோம பூஜை அபிஷேகம்லாம் பண்ணிட்டு திருப்பி வழக்கமா உள்ள பூஜையெல்லாம் பண்ணுவோம். பன்னிரெண்டு மாதங்களும் விசேஷங்கள் திருவிழாக்கள் இருக்கின்றது. சித்திரை கொடியேற்று திருவிழா, தேர் திருவிழா, வைகாசி மாதம் வசந்த திருவிழா, வசந்த உற்சவம், ஆடி மாதம் சுப்பிரமணிய சுவாமிக்கு வருஷாபிஷேக விழா, ஆடி மாதம் ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை போன்ற விசேஷ திருவிழா, ஆடி கிருத்திகை போன்ற விசேஷ திருவிழாக்கள், ஆவணி மாதம் கொடியேற்றி திருவிழா, தெப்பத்தேர் திருவிழா நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழா நடைபெறுகிறது. ஐப்பசி மாதம் ஸ்கந்தசஷ்டி திருவிழா நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை, கார்த்திகை சோமவார பூஜைகள் நடைபெறுகின்றது. மார்கழி மாதம் திருவாதிரை திருவிழா நடைபெறுகிறது. தை மாதம் தை கிருத்திகை, தை பூசம், தை அமாவாசை போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. மாசி மாதம் பத்திர தீபம் விழாவானது நடைபெறுகிறது. ஆறு ஆண்டுக்கு ஒரு முறை லட்ச தீப விழா நடைபெறுகிறது. பங்குனி மாதம் சண்முக பெருமானுக்கு வருஷாபிஷேக திருவிழாவானது நடைபெறுகிறது. திருநெல்வேலியில ஐந்து துறைகள் மிகு தீர்த்த கட்டங்கள் ரொம்ப சிறப்பாக கருதப்படுகிறது. kurukkuthurai, கருப்பந்துறை, சிந்துப்புந்துறை, குட்டத்துறை, ஜடாயுத்துறை விசேஷமான தீர்த்த கட்டங்களாக கருதப்படுகிறது. இந்த தீர்த்த கட்டங்களிலே சுவாமியை வழிபாடு செய்யலாம். நதி நீராடி சுவாமியை வலம் வந்து பிரார்த்தனை செய்து நமக்கு வாழ்நாளில் என்னென்ன தேவையோ எல்லா விதமான நலங்களும் வளங்களும் சுப்பிரமணிய சுவாமி அருள வேண்டும் என்று சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.